குறிப்பாக தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்று கூறுகின்ற தமிழரசு கட்சியினர் இன்றைய ஒரு நாள் பொழுதில் தங்களுடைய தலைவர் யார் என்பது தொடர்பில் மாத்திரம்தான் கலந்துரையாடி இருக்கிறார்களாக இருந்தால் தமிழ் மக்களுடைய பல்வேறு விடயங்கள் தொடர்பில் எவ்வளவு காலம் எடுக்கப் போகின்றது?
உண்மையில் நல்ல கேள்வி உங்களுடைய கேள்வி. ஏனென்றால் இந்த விடயம் உண்மையில் நிகழ்ச்சி நிரலில் இடம்பெறாத விடயம். ஆகவே சாதகமான கருத்துக்கள் பாதகமான கருத்துக்கள் இருந்ததன் காரணமாக இதனை விட்டுவிட்டு அடுத்த விடயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டபடியால் இன்று அதனை பேசி தீர்க்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு சாராரும் சொல்லுகின்ற கருத்துக்கள் பொதுமையான ஒரு இடத்திற்கு வரவில்லை. அதன் காரணமாகத்தான் இந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன. அந்த விடயத்திலிருந்து அடுத்த விடயத்திற்கு செல்வதற்கு ஒரு கால விரயம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனாலும் கூட நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டுவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கலாம் என்று நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள். இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் இந்த இந்த ஒரு சர்ச்சையை அல்லது இந்த பிரச்சனையை எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் தானாக முன்வந்து அவர் ஒரு முடிவை சொல்லவும் வந்தார். அந்த முடிவை சபையில் இருக்கின்ற பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இந்த கருத்து மோதல்கள், கருத்து விவாதங்கள் ஒரு நீண்டு கொண்டு சென்றதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. இதனை நாங்கள் எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு மக்களின் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை உணரப்பட்டிருக்கின்றது.